ஐயரே, ஐயரே, ஐயரே,
யாரது? ஐயா நீங்களா? என்ன இந்த நேரத்துல? உள்ள வாங்கய்யா. பார்வதி, உள்ள வாங்க.
இத வரேங்க.
பார்வதி, அம்மா உள்ள கூட்டு போமா.
வாமா, வாங்க.
பாத்து. ஐயரே, சரியான நேரத்துல உதவி பண்ணீங்க ஐயரே. இத வச்சுக்கோங்க.
ஐயா, நீங்க கொடுத்ததெல்லாம் போதுங்க ஐயா. இது என்னுடைய கடமை. உங்களுக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னு கேட்கிற தகுதி எனக்கு இல்ல. உங்க உப்பத்துன்னு வளர்ந்தவங்க நாங்க.
நடந்து போனதை மறந்துருங்க, நடக்க போறத பாப்போம். அதிர்ஷ்டக்கார பசங்க கடவுள் முன்னாடி பிறந்திருக்காங்க. சொல்லுங்க, இவங்க எதிர்காலம் எப்படி இருக்கும்?
ஜாதகத்தை பத்தி இப்ப எதுக்குங்க பேசிக்கிட்டு, அத அப்புறமா பாத்துக்கலாம்.
நீங்க எதையோ மறைக்கிறீங்க. சொல்லுங்க, சொல்லுங்க ஐயரே, இவங்க பிறந்த நேரம் சரியில்லையா? ஏதாவது கெட்ட நேரத்துல பிறந்திருக்காங்களா?
இல்ல இல்லைங்க ஐயா, உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு அப்படிப்பட்ட புள்ள பிறக்குமா? ஆனா ஒண்ணுங்க ஐயா, இந்த ரெண்டு பிள்ளைங்களோட சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இல்லைங்க ஐயா.
சொல்லுங்க.
இந்த ரெண்டு பிள்ளைங்கள ஒருத்தன் தான் உயிரோட இருப்பான்,
என்ன சொல்றீங்க?
ஒருத்தன் கையால இன்னொருத்தன் செத்து போயிடுவான்.
எப்படி ஐயரே?
எப்ப நடக்கணும், எப்படி நடக்கணும், இல்ல யாரு கையால யாரு செத்து போவாங்கன்னு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். யாரு கையால யாரு செத்து போவாங்கன்னு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
நான் அப்புறம் பேசுறேன். என்னப்பா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அங்க?
ஐயா, என் பேரு அழகிரி.
எல்லாரையும் வரிசையா உள்ள அனுப்புங்க.
என் பேரு பிலஹரி.
அந்த சுப்பிரமணியம் எங்க காணோம்?
என் பேரு பிலஹரி, அவன் பேரு அழகிரி. நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயும் அவனை விட நான் டபுள்.
அதுக்கு என்ன போ?
அர்ச்சனைக்காக எங்க அம்மா கார்ல வர்றாங்க. கொஞ்ச நேரம் கியூல இருக்கவங்க எல்லாம் வெளியே போக சொல்லுங்க.
ஏன் உங்க அம்மா நான் சிஎம்மா இல்ல பிஎம்மா?
யோ, பானுமதி தேவி.
எந்த தேவி இருந்தா எனக்கு என்ன, கியூல நிக்க சொல்லுங்க. கிளம்புங்க.
எங்களை கியூல நிக்க சொன்ன நீ கோவில் வாசல்ல உட்கார்ந்து பிச்சை.
அடி யார பார்த்து?
நான் சின்ன பையன்னு என் மேல கை வச்சிட்டல, அவர் மேல கைய வச்சு பாரு என்ன ஆகும்னு தெரியும்.
அவனோட பெரிய வெண்ண ஏண்டா?
ஏய், அவனை விட சீனியர்னா அவனே என்னைய ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணா என்னால ஏத்துக்க முடியாது, தெரிஞ்சுக்க.
உனக்கு ஒண்ணு இல்லடா, டபுள் கொடுக்கணும்.
ஏண்டா நீ தான் அடி வாங்கணும்னா என்னையும் அடி வாங்க வைக்கணுமா?
நீங்க தானே சொன்னீங்க எதா இருந்தாலும் ஆளுக்கு பாதின்னு.
சும்மா இங்க கத்திட்டு இருக்காம போங்க.
அம்மா, ஐயோ அம்மா,
அப்பா, பிரத்யேகமா தரிசனம் பண்றதுக்கு ஆபீசர் ஒத்துக்கலம்மா.
வேற மாதிரி சொல்லி அனுப்பிட்டாரு. ஆமா, தள்ளிக்கங்கம்மா, இது எங்களோட பணம்.
கொஞ்சம் நவருங்க.
இருமா, இருங்க.
இருங்க இருங்க இருங்க, நான் புடிச்சுக்கிறேன்.
ஐயோ, எல்லாத்தையும் எடுத்து போறானுங்களே.
அப்பா, அட காலம் பிடிக்காதீங்கப்பா, இருங்கப்பா.
எடுக்காதீங்க. ஐயோ அம்மா, தள்ளாதீங்க.
அவங்க ரெண்டு பேரும் எங்க?
அவங்களும் பொறுக்க போயிட்டாங்க மேடம்.
ஆபீசர் எங்க இருக்கா?
அதான் அங்க.
இவங்க தான் பானுமதி தேவியோ?
அவனை பத்தின விவரம் எல்லாம் விசாரிச்சு வை. இதே கோயில தேங்காய் பொறுக்க வைக்கிறேன். அர்ச்சனை பண்ணணும்.
அர்ச்சனை உங்க பேருக்கு தானம்மா?
இல்ல, என் ரெண்டு பொண்ணுங்க பேர்ல.
சரிங்கம்மா. அஸ்ய யஜமானஸ்ய நித்யா கவிதா நாமதேயஸ்ய ஆயுள் ஆரோக்கியேஸ்வரிய பிராப்தி ரஸ்தோ.
நித்யா ரெடியா? Hey, let's go.
தாத்தாவுக்கு ஏத்த பேரன், அப்பாவுக்கு ஏத்த பையன், நாட்டுக்கு ஏத்த ஒரு நல்ல குடிமகன். ஆனா உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் புருஷன். இந்த ரெண்டு குரங்குங்க தான் சார் உங்களை அடிச்சுட்டு போனது. உங்க பண திமிரால ஒரு நல்ல மனுஷனை பெட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்களாடி. இவர் டிஸ்சார்ஜ் ஆகுற வரைக்கும் இங்கேயே இருந்து பெத்த தகப்பனை பாத்துக்கிற மாதிரி கவனிச்சுக்கணும்.
ஹே, நாங்க யாருன்னு தெரியுமா உனக்கு? பானுமதி தேவி பொண்ணுங்க. எவனோ ரோட்ல போறவ விழுந்து அடிபட்டா அதுக்கு நாங்க வந்து சேவை செய்யணுமா? உனக்கு எவ்வளவு பணம் வேணும் சொல்லு, உன் முகத்துல விட்டேறிறேன்.
பானுமதி தேவியோட பொண்ணுங்களா?
இப்ப என்ன சார் அதுக்கு? அவங்களுக்கு என்ன ரெண்டு கொம்பா இருக்கு?
விட்டுருப்பா, பெரிய இடத்து பொண்ணுங்க. அவங்களோட சண்டை போடுற அளவுக்கு சக்தி நமக்கு இல்ல. அவங்க போகட்டும், நீங்க கிளம்புங்கம்மா.
ஹேய், நீ வெளிய வாடா, உன்னை அப்ப வச்சுக்கிறேன்.
ஏய் அடிங், இவனுங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்தா என் தொடையால கூட வரமாட்டாளுங்க. என்ன பேச்சு பேசுறாளுங்க. ஆமா சார், உங்க வீடு எங்க இருக்கு? Aunty aunty aunty
aunty அங்க இல்லப்பா, இங்க இருக்காங்க.
ஓ புரிஞ்சு போச்சு. நீங்களும் என்ன மாதிரி தான் போல.
என்ன
ஏகலைவன் சார்.
ஏகலைவனா? அப்படின்னா?
ஆதரிச்சு பாசம் காட்ட யாருமே இல்லாத என்ன மாதிரி அனாதைங்க. செல்லமா ஏகலைவன் சொல்லிக்கிறது என் பழக்கம் சார். சரி அதை விடுங்க. என் பேரு கார்த்திக், MBA பண்ணிருக்கேன். வாங்க. அவ்வளவுதான் சார் இந்த ஏகலைவனோட பயோடேட்டா.
ஏன்பா இப்பதான் நான் உனக்கு இருக்கேன்ல, அந்த பேரை விட்டுட.
Okay, name change. தோ கலைவன்.
ஆரம்பிச்சிட்டியா? மறுபடியும் அது எதுக்கு?
சார், யாருமே இல்லாதவன் ஏகலைவன், தோழமா இருக்கிறவன் தோ கலைவன். ஆமா, என்ன வீட்டுக்குள்ள ஆல்கஹால் ஸ்மெல் வருது? ஓஹோ, அப்படியா விஷயம். நீங்க இது வரைக்கும் என்ன பண்றீங்கன்னு சொல்லவே இல்லையே.
வெளியில இருக்கிற போர்டை பார்த்திருப்பிய.
அப்போ நேம் போர்டு எழுதுறதா உங்க தொழில்னு சொல்லுங்க.
சுத்தி இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பாடம் எடுக்கிறேன். அதான் என்னோட பொழுதுபோக்கு, அதான் என்னோட சம்பாத்தியம்.
சரி அதை விடுங்க சார். இன்னையில இருந்து நான் உங்களுக்கு உதவி, நீங்க எனக்கு உதவி. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே, நாளைக்கு எனக்கு கம்பெனில ஒரு இன்டர்வியூ இருக்கு. நிச்சயமா வேலை நமக்கு தான் கன்ஃபார்ம், அதுல எந்த டவுட்டும் இல்ல. காரு, வீடு, வசதி எல்லாம் கொடுக்குறாங்க. நீங்க வந்து என் கூட தங்கிடுங்க, ஓகேவா?
எந்த கம்பெனி?
பானுமதி என்டர்பிரைசஸ்.
பானுமதி என்டர்பிரைசஸ்லயா? அப்படின்னா நீ ஒரு வேலை செய்யறியா?
சொல்லுங்க சார்.
உனக்கு அந்த வேலை கிடைச்சாலும் சரி, கிடைக்காம போனாலும் சரி, பேசாம என் கூட வந்து தங்கிரு.
வணக்கம் சார், நல்லா அட்வைஸ் பண்றீங்க. பாடுங்க. இவரு கூட வந்து தங்கணும்.
கார் வந்துருச்சு. அவங்க முன்னாடி இருக்காங்களா பின்னாடி உட்கார்ந்திருக்காங்களான்னு தெரியலையே.
எப்படியும் காருக்குள்ளதான் இருப்பாங்க.
வணக்கம் madam.
Good morning madam.
Good morning.
வாங்க.
Good morning madam.
Good morning.
Good morning madam. Good morning madam. Good morning madam. ஏ ராஜா, நீ வேலை கேட்டு வந்திருக்கியா?
பின்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்னு நினைச்சிட்டீங்களா?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எதுக்கு கால் மேல கால் போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்க?
ஓ, இதா எப்படியும் ஜெனரல் மேனேஜர் ஆக போறோம்ல, அதான் ஸ்டைலா கால் ஆட்டி பழகி ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஜெனரல் மேனேஜர் ஆட்டி தான் ராத்திரி கனவு கண்டியா?
கனவு இல்லடா, கூமுட்ட. இந்த வேலை நமக்கு தான். உங்க ரெண்டு பேர் மூஞ்சியும் பார்த்ததும் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
எங்க ரெண்டு பேர் மூஞ்சி பார்த்தா?
பின்ன உங்கள மாதிரி முனிசிபாலிட்டி குப்பலாரி மூஞ்சிக்கு வேலை கொடுத்திருக்காங்கன்னா என்ன மாதிரி பர்சனாலிட்டி, டேலண்ட், ரேஞ்ச் உள்ள ஆளுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்களா?
எங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணாத.
ஆமா, அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு. என்ன முனிசிபாலிட்டி ரேஞ்சுக்கும் அவரை கார்ப்பரேஷன் ரேஞ்சுக்கும் உயர்த்தி பேசுவாங்க.
ஐயா, அம்மா உங்களை முதல்ல உள்ள வர சொல்றாங்க.
அது மேட்ச் நம்ம ரேஞ்ச் முனிசிபாலிட்டி குப்பலாரி. புக்க புடி, எழுத்து கூட்டி படி.